மாதா தொலைக்காட்சி நேயர்களே, சென்னை besant nagar annai velakanni திருத்தலத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8 வரை நடக்கும் திருவிழா திருப்பலியில் பங்கேற்று அன்றன்றைய நாட்களுக்கான அருட்தந்தையரின் மறையுரைகளை நமது மாதா தொலைக்காட்சிக்கு எழுதி அனுப்புங்கள். பரிசுகளை வெல்லுங்கள். உங்களது மறையுரை பதிவுகள் 2500 வார்த்தைகளுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். உங்களது பதிவுகள் சுருக்கமாகவும் விளக்கமாகவும் கருச்சிதையாமல் தெளிவாகவும் இருக்க வேண்டும். இந்த போட்டியில் கலந்து கொள்ள வயது வரம்பு இல்லை. நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: Shema மாதா தொலைக்காட்சி, எண் 150, லஸ்கோவில் சாலை, மயிலாப்பூர் 600004 அல்லது மின்னஞ்சல் முகவரி madhatvdigital@gmail.com. வெற்றி பெற்ற நபர்களுக்கு முதல் பரிசு 5000, இரண்டாம் பரிசு 3000, மூன்றாம் பரிசு 2000 வழங்கப்படும். உங்களது மறையுரை பதிவுகள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் செப்டம்பர் 15. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. போட்டியின் முடிவுகள் செப்டம்பர் 25ஆம் நாளன்று அறிவிக்கப்படும். நேயர்களே, சென்னை besant nagar annai velakanni திருத்தலத்தில் நடைபெறும் திருவிழா திருப்பலி அனைத்தும் நமது மாதா தொலைக்காட்சி சமூக ஊடகங்களில் ஒளிபரப்பப்படும். திருப்பலியில் கலந்து கொள்வோம். நமது மாதா தொலைக்காட்சிக்கு மறையுரை எழுதி அனுப்புவோம். Shema, இஸ்ரவேலே கேள்.